இன்று நாம் பார்க்கப் போவது மார்க்கண்டேயன் கதை. நம்பிக்கையால் மரணத்தையும் வென்ற சிறுவனின் கதை. வாழ்க்கையில சில கதைகள் கதையல்ல, அவை கண்ணாடி. நம்ம வாழ்க்கையையே அதுல பார்க்கலாம். இன்று நாம் பேசப் போகிற கதை மார்க்கண்டேயன் என்பவன் எப்படி நம்பிக்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரோட எடுத்துக்காட்டு ஆனான் என்பதுதான். பழைய காலத்துல ஒரு முனிவர் இருந்தார், மிருகண்டு முனிவர். அவரு மிகவும் பக்தியோட இருந்தார்.
இன்று நாம் பார்க்க போவது மார்க்கண்டேயன் கதை.
ஆனா ஒரு விஷயம் அவரை எப்போதும் கலங்கச் செய்தது.
நம்பிக்கையால் மரணத்தையும் வென்ற சிறுவனின் கதை.
அவருக்கும் மாருதி என்ற மனைவிக்கும் குழந்தை இல்லை.
வாழ்க்கையில சில கதைகள் கதையல்ல, அவை கண்ணாடி.
நம்ம வாழ்க்கையிலும் அப்படிதான் இல்லையா?
நம்ம வாழ்க்கையையே அதுல பார்க்கலாம்.
எத்தனை பேருக்கு ஏதோ ஒரு குறை இருக்கும்.
இன்று நாம் பேசப் போகிற கதை மார்க்கண்டேயன் என்பவன் எப்படி நம்பிக்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரோட எடுத்துக்காட்டு ஆனான் என்பதுதான்.
யாருக்கோ குழந்தை இல்ல, யாருக்கோ வேலை இல்ல, யாருக்கோ அமைதி இல்ல. ஆனா அதுக்காக நம்ம நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது.
பழைய காலத்துல ஒரு முனிவர் இருந்தார், மிருகண்டு முனிவர்.
அதே மாதிரி மிருகண்டு முனிவரும் விடாமுயற்சி பண்ணினார்.
அவரு மிகவும் பக்தியோட இருந்தார்.
அவர் தவம் பண்ணினார். சிவபெருமான நினைச்சு பகல் இரவு முழுவதும் இப்படி நாள்கள் கடந்தன.
ஆனா ஒரு விஷயம் அவரை எப்போதும் கலங்கச் செய்தது. அவருக்கும் மாருதி என்ற மனைவிக்கும் குழந்தை இல்லை.
ஒரு நாள் சிவபெருமான் அவருக்கு முன்னாடி தோன்றினார்.
நம்ம வாழ்க்கையிலும் அப்படிதான் இல்லையா?
மிருகண்டே, உனது ஆசை நிறைவேறும்.
எத்தனை பேருக்கு ஏதோ ஒரு குறை இருக்கும்.
ஆனால் ஒரு தேர்வு உண்டு.
யாருக்கோ குழந்தை இல்ல, யாருக்கோ வேலை இல்ல, யாருக்கோ அமைதி இல்ல.
சிவபெருமான் சொன்னார். இரண்டு வகை புத்திரன்.
ஆனா அதுக்காக நம்ம நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது.
ஒன்று குறைந்த ஆயுளோட, ஆனா மிகுந்த அறிவோட.
அதே மாதிரி மிருகண்டு முனிவரும் விடாமுயற்சி பண்ணினார்.
இன்னொன்று நீண்ட ஆயுளோட, ஆனா மடமையோட.
அவர் தவம் பண்ணினார்.
சொல்லு, எதை விரும்புறாய்?
சிவபெருமான நினைச்சு பகல் இரவு முழுவதும் இப்படி நாள்கள் கடந்தன.
மிருகண்டு முனிவர் சிரித்தார். ஐயா, ஆயுள் குறையட்டும், ஆனால் என் மகன் நல்லவனாகட்டும்.
ஒரு நாள் சிவபெருமான் அவருக்கு முன்னாடி தோன்றினார். அந்த பதிலிலே ஒரு பெரிய தத்துவம் இருக்கு.
மிருகண்டே, உனது ஆசை நிறைவேறும்.
நல்ல வாழ்க்கை நீண்டதல்ல, அர்த்தமுள்ளதுதான் நீண்டது.
ஆனால் ஒரு தேர்வு உண்டு. சிவபெருமான் சொன்னார். இரண்டு வகை புத்திரன்.
அப்படிதான் மார்க்கண்டேயன் பிறந்தான்.
ஒன்று குறைந்த ஆயுளோட, ஆனா மிகுந்த அறிவோட.
அவன் சிறுவயதிலேயே அதிசயமான அறிவு. சின்ன வயசிலேயே தியானம், பக்தி, கருணை எல்லாம் அவனோட வழக்கம்.
இன்னொன்று நீண்ட ஆயுளோட, ஆனா மடமையோட.
சொல்லு, எதை விரும்புறாய்?
அவன் எப்போதும் சிவலிங்கத்துக்கு முன்பாக அமர்ந்து ஓம் நம சிவாய என்று உச்சரித்துக் கொண்டிருப்பான்.
மிருகண்டு முனிவர் சிரித்தார். ஐயா, ஆயுள் குறையட்டும், ஆனால் என் மகன் நல்லவனாகட்டும்.
அவன் குரல் அந்த கிராமத்துல புனிதம் மாதிரி ஒலிக்கும்.
அந்த பதிலிலே ஒரு பெரிய தத்துவம் இருக்கு.
நம்ம பிள்ளைகளும் இப்படி இருந்தால் எவ்வளவு அழகாயிருக்கும் இல்லையா?
நல்ல வாழ்க்கை நீண்டதல்ல, அர்த்தமுள்ளதுதான் நீண்டது.
இன்று குழந்தைகள் கேட்ஜெட்ல மூழ்குறாங்க.
அப்படிதான் மார்க்கண்டேயன் பிறந்தான்.
ஆனா அந்த காலத்துல குழந்தைகள் தியானத்துல மூழ்குனாங்க.
அவன் சிறு வயதிலேயே அதிசயமான அறிவு.
அதனாலதான் அந்த காலத்தின் ஒளி இன்னும் நம்மை காக்குது.
சின்ன வயசிலேயே தியானம், பக்தி, கருணை எல்லாம் அவனோட வழக்கம்.
காலம் நகர்ந்தது. மார்க்கண்டேயன் பதினாறு வயசை அடைந்தான்.
அவன் எப்போதும் சிவலிங்கத்துக்கு முன்பாக அமர்ந்து ஓம் நம சிவாய என்று உச்சரித்துக் கொண்டிருப்பான்.
சில புராணங்கள் இருபதுன்னு சொல்றது. ஆனா முக்கியம் அதல்ல.
அவன் குரல் அந்த கிராமத்துல புனிதம் மாதிரி ஒலிக்கும்.
அந்த நாள் அவனுடைய ஆயுள் முடியும் நாள்னு விதி சொல்லி இருந்தது.
நம்ம பிள்ளைகளும் இப்படி இருந்தால் எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா?
அப்பா அம்மா இருவரும் கவலையோட இருந்தார்கள்.
அவங்க முகத்துல எப்போதும் ஒரு அச்சம்.
இன்று குழந்தைகள் கேட்ஜெட்ல மூழ்குறாங்க.
ஆனா அந்த காலத்துல குழந்தைகள் தியானத்துல மூழ்குனாங்க.
மார்க்கண்டேயன் சிரித்துக்கிட்டே சொன்னான், அப்பா, மரணம் எப்ப வந்தாலும் பரவாயில்லை, நான் என் சிவபெருமானோட இருக்கேன்.
அதனாலதான் அந்த காலத்தின் ஒளி இன்னும் நம்மை காக்குது.
காலம் நகர்ந்தது.
உயிர் போகலாம், ஆனா போகாது.
ஆனா மார்க்கண்டேயன் பதினாறு வயசை அடைந்தான்.
எவ்வளவு பெருசு அந்த சொல்லுக்கு அர்த்தம்.
சில புராணங்கள் இருபதுன்னு சொல்றது.
நாமோ ஒரு சிறிய பிரச்சனையிலே நம்பிக்கையை இழந்து விடுறோம்.
ஆனா முக்கியம் அதல்ல. அந்த நாள் அவனுடைய ஆயுள் முடியும் நாள்னு விதி சொல்லி இருந்தது.
ஆனா அவன் மரணத்தை கூட அமைதியாய் எதிர்கொள்றான்.
அந்த நாளே யமன் மரண தேவன் தனது பாச கயிற்றை எடுத்துக் கொண்டு வந்தார்.
அப்பா அம்மா இருவரும் கவலையோட இருந்தார்கள். அவங்க முகத்துல எப்போதும் ஒரு அச்சம்.
அவர் கரும்பச்சை நிறத்தில் பெரிய எருதில் வந்தார்.
மார்க்கண்டேயன் சிரித்துக்கிட்டே சொன்னான். அப்பா, மரணம் எப்ப வந்தாலும் பரவாயில்லை, நான் என் சிவபெருமானோட இருக்கேன்.
அவரோட கண்ணில் கடமை மட்டுமே. மார்க்கண்டேயா, உன் ஆயுள் முடிஞ்சது, என் கிட்ட வா.
உயிர் போகலாம், ஆனா பக்தி போகாது.
அந்த சத்தம் காற்றை குலுக்கியது.
எவ்வளவு பெருசு அந்த சொல்லுக்கு அர்த்தம்.
ஆனா மார்க்கண்டேயன் தியானத்துல இருந்தான்.
நாமோ ஒரு சிறிய பிரச்சனையிலே நம்பிக்கையை இழந்து விடுறோம்.
அவன் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தான்.
அவன் மரணத்தை கூட அமைதியாய் எதிர்கொள்றான்.
ஓம் நம சிவாய. அந்த ஒரு மந்திரமே அவன் கவசம்.
அந்த நாளே யமன் மரண தேவன்.
யமன் பாசக்கயிற்றை வீசினார்.
தனது பாசக்கயிற்றை எடுத்துக் கொண்டு வந்தார்.
அது மார்க்கண்டேயனை சுற்றினா மாதிரி இருந்தது.
அவர் கரும்பச்சை நிறத்தில் பெரிய எருதில் வந்தார்.
ஆனா அந்த பாசக்கயிறு அவரோட கண்ணில் கடமை மட்டுமே.
சிவலிங்கத்தை சுற்றி விழுந்தது. அந்த ஸ்பிளிட் செகண்ட்ல பூமி குலுங்கியது.
மார்க்கண்டேயா, உன் ஆயுள் முடிஞ்சது, என் கிட்ட வா.
வெளிச்சம் ஒளிர்ந்தது. அந்த லிங்கத்தில் இருந்து ஒரு ஒளி வெடித்த சிவபெருமான் வெளிப்பட்டார்.
அந்த சத்தம் காற்றை குலுக்கியது. ஆனா மார்க்கண்டேயன் தியானத்துல இருந்தான்.
சிவபெருமான் மூன்றாவது கண்ணை திறந்தார்.
அவன் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தான்.
அந்த ஒளி யமனை எரித்தது.
ஓம் நம சிவாய.
யமா, என் பக்தனை கையால் தொட துணிவு உனக்கு எங்கிருந்து வந்தது?
அந்த ஒரு மந்திரமே அவன் கவசம். யமன் பாசக்கயிற்றை வீசினார்.
அந்த பாசக்கயிற்றை அசுரர்களையும் தேவர்களையும் நடுங்கச் செய்தது.
அது மார்க்கண்டேயனை சுற்றினா மாதிரி இருந்தது.
அந்த நிமிஷம் என்ன நடந்தது தெரியுமா?
ஆனா அந்த பாசக்கயிறு சிவலிங்கத்தை சுற்றி விழுந்தது.
பக்தி நம்பிக்கை, அருள் மூன்றும் சேர்ந்து மரணத்தையே தகர்த்தது.
அந்த ஸ்பிளிட் செகண்ட்ல பூமி குலுங்கியது. வெளிச்சம் ஒளிர்ந்தது.
மார்க்கண்டேயன் சிவபெருமானிடம் கண்ணீரோட சொன்னான்.
அந்த லிங்கத்தில் இருந்து ஒரு ஒளி வெடித்த சிவபெருமான் வெளிப்பட்டார்.
ஓ பரமசிவா, சிவபெருமான் மூன்றாவது கண்ணை திறந்தார்.
நீ என்னை காப்பாற்றினாய். ஆனால் யமனும் தன் கடமையை செய்தான்.
அந்த ஒளி யமனை எரித்தது.
அந்த மாதிரி சொன்ன மனிதன் யார்?
யமா, அவன் பக்தியோடு சேர்த்து புரிதல் கொண்டவன்.
என் பக்தனை கையால் தொட துணிவு உனக்கு எங்கிருந்து வந்தது?
அந்த சத்தம் அசுரர்களையும் தேவர்களையும் நடுங்கச் செய்தது.
சிவபெருமான் புன்னகைச்சார். மார்க்கண்டேயா, நீ எப்போதும் இளமையோடு வாழ்வாய்.
அந்த நிமிஷம் என்ன நடந்தது தெரியுமா?
மரணம் உன்னை தொடாது.
பக்தி, நம்பிக்கை, அருள் மூன்றும் சேர்ந்து மரணத்தையே தகர்த்தது.
அந்த நாளிலிருந்து அவன் சிரஞ்சீவி ஆனான். அதாவது என்றும் இளமையோடு வாழும் ஜீவன்.
மார்க்கண்டேயன் சிவபெருமானிடம் கண்ணீரோட சொன்னான்.
இப்போ சிந்திச்சு பாருங்க. யமன் எதை குறிக்கிறார்?
பரமசிவா, மரணம், நேரம், ஆனால் யமனும் தன் கடமையைத்தான் அந்த மாதிரி சொன்ன மனிதன் யார்?
நீ என்னை காப்பாற்றினாய். நம்மால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்கள் செய்தான். சிவபெருமான் எதை குறிக்கிறார்? அருள்.
அவன் பக்தியோடு சேர்த்து புரிதல் கொண்டவன்.
பாதுகாப்பு, நம்பிக்கையின் ஆதாரம். சிவபெருமான் புன்னகைச்சார்.
மார்க்கண்டேயன் எதை குறிக்கிறார்? நம்ம மனம், நம்ம நம்பிக்கை.
மார்க்கண்டேயா, நீ எப்போதும் இளமையோடு வாழ்வாய்.
அதாவது இந்த கதை நமக்கு எதை உணர்த்துதுன்னா, நம்ம நம்பிக்கை இருந்தா வாழ்க்கையின் கடைசி நிமிஷமும் தோல்வியாகாது.
மரணம் உன்னை தொடாது. அந்த நாளிலிருந்து அவன் சிரஞ்சீவி ஆனான். அதாவது என்றும் இளமையோடு வாழும் ஜீவன்.
நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலே நாம சோர்ந்து போயிடுறோம்.
இப்போ சிந்திச்சு பாருங்க. யமன் எதை குறிக்கிறார்?
மார்க்கண்டேயன் மாதிரி தியானம் பண்ணி இருந்தா, சில நிமிஷங்கள் அமைதியா இருந்தா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்.
மரணம், நேரம், நம்மால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்கள். சிவபெருமான் எதை குறிக்கிறார்?
அந்த தியானம் தான் மார்க்கண்டேயனின் மிகப்பெரிய ஆயுதம்.
அருள், பாதுகாப்பு, நம்பிக்கையின் ஆதாரம். மார்க்கண்டேயன் எதை திருக்கடவூர்னு ஒரு புனித இடம் இருக்கு.
தமிழகத்தில். நம்ம மனம், நம்ம நம்பிக்கை, அதாவது இந்த கதை நமக்கு எதை உணர்த்துதுன்னா, நம்ம நம்பிக்கை இருந்தா வாழ்க்கையின் கடைசி நிமிஷமும் தோல்வியாகாது.
அங்கேயே இந்த சம்பவம் நடந்ததுன்னு நம்பப்படுது. அங்க கால சமஹார மூர்த்தின்னு வடிவில சிவபெருமான் இருக்கார். அவர் யமனை அழித்த நினைவாக இன்றும் ஆயுள் நீடிக்க அமைதி வேண்டி ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே பிரார்த்தனை பண்றாங்க.
நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலே நாம சோர்ந்து போயிடுறோம். மார்க்கண்டேயன் மாதிரி தியானம் பண்ணி இருந்தா சில நிமிஷங்கள் அமைதியா இருந்தா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்.
மரணத்தை எதிர்கொள்வது என்பது பயமில்லாமல் வாழ்வது. இது மார்க்கண்டேயனின் வாழ்க்கை தத்துவம்.
அந்த தியானம்தான் நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததும் நாம என்னால முடியலன்னு சொல்றோம்.
மார்க்கண்டேயனின் மிகப்பெரிய ஆயுதம். இன்றும் தமிழகத்தில் திருக்கடவூர்னு ஒரு புனித இடம் இருக்கு.
அதையெல்லாம் நம்பிக்கையால் வெல்ல முடியும்.
அங்கேயே இந்த சம்பவம் நடந்ததுன்னு நம்பப்படுது.
நம்பிக்கை இருந்தா மரணம் கூட தோல்வி அடையும்.
அங்க கால சமஹார மூர்த்தின்னு வடிவில சிவபெருமான் இருக்கார்.
துன்பம் கூட கற்றுக் கொடுத்து போகும். தியானம் நம்மை வலிமையாக்கும்.
அவர் யமனை அழித்த நினைவாக மார்க்கண்டேயன் ஒரு சிறுவன் தான்.
இப்ப சிந்திச்சு பாருங்க. இன்றும் ஆயுள் நீடிக்க அமைதி வேண்டி ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே பிரார்த்தனை பண்றாங்க.
ஆனா அவன் மனம் பெரிய கடல் மாதிரி.
அதனாலதான் சிவபெருமான் அவனுள் வெளிப்பட்டார்.
மரணத்தை எதிர்கொள்வது என்பது பயமில்லாமல் வாழ்வது.
நீங்க நம்பிக்கையோட இருந்தா உங்க மனத்திலும் சிவன் வெளிப்படுவார்.
இது மார்க்கண்டேயனின் வாழ்க்கை தத்துவம். நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததும் நாம என்னால முடியலன்னு சொல்றோம்.
பக்தி, நம்பிக்கை இருந்தா மரணமே பயந்து ஓடும்.
அதையெல்லாம் நம்பிக்கையால் வெல்ல முடியும்.
அது இந்த கதையின் உண்மையான முடிவு.
நம்பிக்கை இருந்தா மரணம் கூட தோல்வி அடையும்.
நாமும் பக்தியோடு இருப்போம். ஓம் நம சிவாய.
துன்பம் கூட கற்றுக் கொடுத்து போகும்.
நண்பர்களே, இந்த வீடியோக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
தியானம் நம்மை வலிமையாக்கும். இப்ப சிந்திச்சு பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.
மார்க்கண்டேயன் ஒரு சிறுவன் தான்.
நன்றி நண்பர்களே.
ஆனா அவன் மனம் பெரிய கடல் மாதிரி. அதனால தான் சிவபெருமான் அவனுள் வெளிப்பட்டார். நீங்க நம்பிக்கையோட இருந்தா உங்க மனத்திலும் சிவன் வெளிப்படுவார். பக்தி, நம்பிக்கை இருந்தா மரணமே பயந்து ஓடும். அது இந்த கதையின் உண்மையான முடிவு. நாமும் பக்தியோடு இருப்போம். ஓம் நம சிவாய. நண்பர்களே, இந்த வீடியோக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி நண்பர்களே.